திருச்செந்தூர் முருகர் உங்களை கூப்பிட்டாருங்களா? வாங்க நம்ம திருச்செந்தூருக்கு போகலாம். ஸோ ப்ளீஸ் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூருக்கு நாங்கள் சனிக்கிழமை நைட் வந்து கிளம்புனோம். 699 ரூபா பெர் ஹெட்டுக்கு ஸ்லீப்பர் கோச்சில் இங்கேருந்து A1 ட்ராவல்ஸில் நாங்கள் போனோம். கோயம்புத்தூர்லேருந்து காலையில் 5:30 காட்டம் எங்களை வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டாங்க. ஸோ பஸ் ஸ்டாண்டில் இருந்து நமக்கு பஸ் ஃபெசிலிட்டி வந்து நிறையவே இருக்குது. ஆட்டோவில் போயின்னு 100 150 கொடுக்கறதுக்கு வெறும் 10 ரூபா முடிஞ்சிடும். 10 ரூபாயில் பெர் ஹெட்டுக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ அங்கேருந்து நீங்கள் பஸ் பிடிச்சி போனீங்க அப்படின்னா கோயில் வாசலே இறக்கி விட்ருவாங்க. கோயில் வாசல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் புக்கிங் வந்து வீட்டிலேருந்து போகும்போதே புக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா ரூம்ஸு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூரில் இப்போது ரீசன்ட் 2 இயர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லா ரூமுமே பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஃபுட்டுமே கூட. எனக்கு அது ஒன்று தான் வந்து திருச்செந்தூரில் ரொம்ப ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. முருகர் பேரை வச்சு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தடுத்த டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வீடியோ வந்து புக்கிங்க்குன்னே நான் வந்து தனியாக கொடுக்குறேங்க. ஸோ இதில் ஸ்பேஸ் பத்தாதனால அதை ஆட் பண்ணலை. ஷார்ட்ஸாக உங்களுக்கு கொடுத்து இதோட லிங்க் பண்ணுறேன் எப்படி புக் பண்ணலான்னு. 500ல இருந்தே கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற அந்த ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நாங்கள் வந்து 1800க்கு புக் பண்ணியிருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இல்லை, அப்போ ஓப்பனிங் இல்லை ஆன்லைனில். ஸோ தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அதுதான் 1800. நார்மல் வீக் டேஸில் போனீங்க அப்படின்னா 1600. அந்த ரூமில் என்னென்ன ஸ்பெஷலாக இருந்துச்சு அப்படின்னா ஏசி இருந்துச்சு, டிவி இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல பெட் நீட்டாக இருந்துச்சு, டவல், அதுக்கப்புறம் வந்து கிட் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ பாத்ரூமே அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆர்ஓ வாட்டர் நம்ம திருச்செந்தூரில் வந்து 20 ரூபா 20 ரூபான்னு வாட்டர் விற்கிறாங்க, அது கூட நல்லா இல்லை. பட் நீங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கேயே ஆர்ஓ வாட்டர் நல்லாயிருக்கு. திருச்செந்தூரில் எல்லாத்துக்குமே காசு தாங்க. ஸோ அங்கே வந்து என்னென்னா இந்த மாதிரி ரூம்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேரெக்டாக நாங்கள் வந்து முடிக்காணிக்கை கொடுக்கறதுக்கு நாங்கள் வேண்டியிருந்தோம். காலையில் 4 மணி டு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நமக்கு முடிக்காணிக்கை அவைலபிளாக இருக்குது. அங்கே இருக்கிறவங்க பணம் கேட்பாங்க, உங்களால் முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் சொல்லிவிடுங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க, பர் ஹெட்டுக்கு வந்து இவ்வளோ கொடுங்கன்னு. பட் நான் வந்து ஓப்பனாகவே பேசிட்டேன். ஏன்னா இருக்கிறவங்க கொடுக்கலாம், இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? முருகரை பார்க்க வர்றதே கஷ்டங்களெல்லாம் போகணுங்கிறதுக்காக தான். அங்கே வந்துட்டு இப்படி டிமாண்ட் பண்ணி வர்றவங்களை சங்கடப்படுத்தக்கூடாது இல்லையா? நான் டேரெக்டாக கேட்டுட்டேன், எல்லாமே ஃப்ரீன்னு தான் போட்டிருக்குது, நீங்கள் எதுக்கு காசு கேட்குறீங்கன்னு. ஸோ அதனால் அவர் வாயே பேசலை. டிக்கெட்டை மட்டும் வாங்கிட்டு அழகாக மொட்டை அடித்து எங்களுக்கு அனுப்பிட்டார். நாங்கள் மொட்டை அடித்ததுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்தோம். நாழிக்கிணறுல வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மதியத்துக்கு அப்புறம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு வந்து வீக் டேஸ் வீக்கெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து குளிக்கிறதுக்கு மதியத்துக்கு மேலே போனோம்னா கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது. இல்லைன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்குங்க. திருச்செந்தூர் நார்மலாகவே இப்போது 2 to 3 ஹவர்ஸ்ங்கிறது நார்மல் தரிசனத்துக்கான ஒரு நேரமாயிருச்சு. நீங்கள் வந்து இதில் ஒரு 3 கேட்டகரி இருக்குங்க. என்ன அப்படின்னா ஃப்ரீ தர்ஷனில் போனோம்னா முருகரை மேலேருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பட் லைன் வந்து வேகமாக கொஞ்சம் மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். 100 ருபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபெசிலிட்டிலாம் நமக்கு இல்லை, டாய்லெட் இல்லை, தண்ணி இல்லை இடையில இடையில. ஸோ கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் தரிசனத்துக்கும் இதுக்கும் வந்து என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், அங்கே வந்து ஸ்பெசிலிட்டி இல்லை, இங்கே ஸ்பெசிலிட்டி இருக்குது நார்மல் தரிசனத்தில், இலவச தரிசனத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கை குழந்தைகள் 1 இயர்க்குள்ளே இருக்க குழந்தைங்கள், 70 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து என்னென்னா ஸ்பெஷல் டேக் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. இந்த லைன்லாம் வந்து உங்களுக்கு 2 to 3 hours ஆகுதுன்னா இது வந்து அட்லீஸ்ட் 1 to 2 ஹவர்ஸ்க்குள்ளே நம்மளால் சாமியை போய் பார்க்க முடியும். எனக்கு நடந்த அதிசயமெல்லாம் என்ன என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு இதுக்கு அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ திருச்செந்தூர் போகணும்னா முதல் 3 விஷயங்கள். ரூம் புக்கிங் நீங்கள் இங்கேருந்தே பண்ணிட்டு போயிருங்க, ரிட்டன் டிக்கெட் புக் பண்ணிட்டு போயிடுங்க. பஸ்ஸில் போகிறீங்க, பக்கத்தில் இருக்கீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு தூரத்துலேருந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி ஃபுட்டு வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் திருச்செந்தூரில். நிறைய ஹோட்டலில் எல்லாமே ஒரே ஓனர் தான் வச்சு நடத்துகிறாரான்னு எனக்கு தெரியல, ஒரே ஃபுட்டு தான் ரிப்பீட்டடாக இருக்குது. பட் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை 65 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நானே ஓப்பனாகவே கேட்டேன், எனக்கு வந்து மனசில் வச்சு பேச பிடிக்காது, அதனால் நான் போய் கடைக்கார்ட்ட கேட்டதுக்கு என்ன அப்படின்னு சொன்னாருன்னா, இல்லைங்க திருச்செந்தூரில் எல்லா கடையிலையுமே ரேட் ஏற்றிட்டாங்க, நாங்களும் ஏற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம சாமி பார்க்குறதுக்குன்னு போயிட்டோம். நம்ம அங்கே போயிட்டு ஒவ்வொன்றுக்கும் நம்மளால் கொஷின் பண்ண முடியாது. எப்போயாவது ஒரு டைம் தான் முருகர் நம்மளை கூப்பிட்றாரு, அதனால பரவாயில்லன்னு சொல்லி செலவு பண்ணிட்டு வந்தாச்சு. பட் உங்களுக்கு வந்து பேஷன்ஸ் இருக்குது, அதாவது கூட்டத்தில் போய் உங்களால் நிற்க முடியும் அப்படின்னா காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் ஃப்ரீயாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னதானம் கொடுக்குறாங்க. ஸோ அன்னதானத்துக்கு டோக்கன் அங்கேயே கொடுத்துருவாங்க, நீங்கள் போயிட்டு நல்லா சாப்பிட்டு வரலாம். எங்களுக்கு வந்து முருகர் பண்ண அதிசயத்தெல்லாம் சொல்லட்டுங்களா? பாப்பாவுக்கு போன வருஷம் செப்டம்பரில் ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிருச்சுங்க. நானும் என் கணவரும் ரொம்ப உடஞ்சி போன நிலமையில முருகரை வந்து அந்த டைமில் எனக்கு பிள்ளைய நீ தான் கொடுத்த, நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும்னு நான் சொன்னேன். அதே மாதிரி பிள்ளைய காப்பாற்றி கொடுத்தாரு. காப்பாற்றி கொடுத்தா உன் சன்னதிக்கு வந்து நான் முடி எடுத்து மடிப்பிச்சை ஏந்தி உனக்கு காணிக்கை செலுத்துகிறேன் முருகா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த வருஷம் நாங்கள் போனோம். 2022 தான் நான் கடைசியாக திருச்செந்தூர் போனேன். அதுக்கப்புறம் வந்து எங்கிட்ட பணம் காசு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகர் கூப்பிடாமல் போகக்கூடாது. முருகர் கூப்பிட்டா நம்ம போகிறதுக்கும் முருகர் கூப்பிடாமல் போகிறதுக்கான டிஃப்ரென்ஸ் நான் அந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை முருகர் கூப்பிட்டாரு, நான் போனேன். ஆனால் அன்னைக்கு, அதாவது நாங்கள் போகிற மொதல் நாளே முடிய வேண்டிய 48 நாள் மண்டல பூஜை, நாங்கள் போகும்போது 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த அறநிலைத்துறையிலேருந்து ஒரு அறிக்கை விடுறாங்க. அதுவே பெரிய கூஸ் பம்ப்ஸ் தான். ஏன்னா 48 நாளுக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம்னா அந்த கும்பாபிஷேகம் பார்த்த அந்த ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நான் கூட்டத்துக்கு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் போனது சண்டே பீக் டைம், அந்த 48 நாள் முடிகிற தருவாய் கூட. ஏன்னா திங்கக்கிழமையும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் அன்னைக்கும் கூட்டமாக தான் இருக்கும்.
அன்னைக்கு மட்டும் 5 to 6 hours வந்து நின்று பார்க்குறாங்க. வெளியில் ஐயர் சொல்கிறாரு 4000 5000 பெர் ஹெட்டுக்கு நீங்கள் உள்ளே வந்து சாமி கும்பிடலான்னு. எனக்கு அதெல்லாம் விருப்பமே இல்லை. நான் அங்கே நின்று தான் அவர்கிட்ட கேட்டேன், நீ தான் வர சொன்ன நான் வந்தேன், எனக்கு கூட்டம் சேராது, இப்படிலாம் போனேன்னா நான் மயக்கம் போட்டு விழுவேனா என்ன ஆவேன்னு எனக்கு தெரியல. ஆனால் உன் சன்னதியில் என் உயிர் போனால் கூட எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் என் குழந்தையும் கூட்டிகிட்டு வந்திருக்கனே முருகான்னு தான் நான் சொன்னேன். அங்கே இருக்கிறவங்க பக்கத்தில் வந்து சொன்னாங்க, அந்த ஒரு வயசுக்குள்ளே இருக்க குழந்தையில தான் தர்றாங்கம்மா, இருந்தாலும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கன்னு. ஆனால் அந்த நேரம் பார்த்து பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. கரெக்டாக அங்கே இருந்தவர் வந்து தரவே மாட்டேனாரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு சார் வந்து இருமா உங்களுக்கு டேக் போட்டு தரேன்னு அந்த டேக் போட்டு கொடுத்தாங்க. ஆனால் அந்த லைனில் அன்றைக்கி 2 to 2.5 hours ஆக வேண்டியதுங்க. வெறும் 20 மினிட்ஸில் நான் முருகரை பார்த்தேன். எனக்கு அதுதான் பெரிய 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 கூஸ் பம்ப்ஸ். என்னால் முருகரை என்றைக்குமே மறக்க முடியாது. அது திருச்செந்தூர் முருகரை என்றைக்குமே மறக்க முடியாததுக்கு காரணம் இதுதான். அவர் கூப்பிட்டு போகும்போது இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் அந்த மண்ணில் வந்து நமக்கு கிடைக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கும் ஒரே ஒன்று தான், முருகரை வேண்டுங்க, முருகரை கூப்பிட சொல்லுங்கள், யாராவது மூலியமாக நீங்கள் ஏதாவது நினச்சிட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். அடுத்த நாள் திங்கக்கிழமை மடிப்பிச்சை ஏந்தி என் கடனை நிறைவேற்றிட்டு முருகனுக்காக. அதுக்கப்புறம் முத்தாரம்மன் இருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து ஞானமூர்த்தீஸ்வரரும் முத்தாரம்மனும் ஒரே வழிபீடத்தில் வந்து அம்மனும் அம்மையும் வந்து காட்சி கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் 48 நாள் முடியிறனால அழகாக நல்ல சாப்பாடுங்க, விருந்து சாப்பாடு மாதிரி இருந்துச்சு, அன்னதான சாப்பாடு. அதையும் சாப்பிட்டு மண்ணை விட்டு கிளம்புறதுக்கு மனசே இல்லாமல் முருகருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி, இனி எப்போ கூப்பிட்றியோ நான் அப்போ வர்றேன் முருகா, எனக்கு ரொம்ப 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 நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கும் நல்லபடியாக திருச்செந்தூர் முருகன் வந்து உங்களுக்கு அருளணும்னு நான் வேண்டிக்கிறேன். அங்கே நிறைய பேர் வந்து குறி சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஜாதகம் சொல்கிறேன், வாக்கு சொல்கிறேன், முருகர் சொல்கிறேன். முருகரை பார்க்க தான் நம்ம போயிருக்கோம். அவங்களோட வாக்கு இதெல்லாமே நீங்கள் வந்து எதையுமே எடுத்துக்காதீங்க. அவங்கக்கிட்ட தயவு செஞ்சு கையும் கொடுத்துறாதீங்க. முன்ன பின்ன வந்து தெரியாதவங்கள்ட்ட எதையும் பண்ணக்கூடாது.